எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. பாமகவுடைய சண்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நேற்று தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. பாமகவுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் தான் இருப்பாரு, அவர்கிட்ட தான் அனைத்து அதிகாரமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக உடனே அடிச்சு தைலாபுரம் கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்ட அடுத்த நொடியே வந்து ஜி.கே. மணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற வன்னியர் சமூகத்தை கருவறுக்கிற, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை கருவறுத்து இருக்கிற ஒரு பெரும் ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஜி.கே. மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில உட்காந்துக்கிட்டு வந்து மீடியாவை கூப்பிட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதற கதறன்னு கதறினாரு. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அந்த லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? ஐயா ஐயா தைலாபுரத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்களே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஃபவுண்டர் மட்டும்தான், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே தலைவர் ஆகிறதுக்கான அதிகாரமே கிடையாது. நீங்க மாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கெல்லாம் பைலாவெல்லாம் மாற்ற முடியாது. 1/8/2026 வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட 87 வயசு வந்து பார்த்தீங்கன்னா முதிர்ந்த தன் மகளுக்காக தன்னுடைய இன்னொரு ஒருத்தங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை காவு கொடுத்து வன்னியர் மக்களுடைய வாழ்வியலை வந்து பார்த்தீங்கன்னா காவு கொடுக்க ரெடியான தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா கதறி இருக்கிறார். என்ன அப்படின்னா, பெத்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாபம் கொடுக்கிறாரு, உன்னுடைய அரசியல் பயணமே இனிமேல் கிடையாது.
நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது, டாக்டர் ஆக்கினது, டெல்லி மந்திரி ஆக்கினது, அப்புறம் கட்சிக்கு தலைவர் ஆக்கினது, இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திருக்கிறேன். இது நான் வயிறெறிஞ்சு சொல்றேன், நான் வயிறெறிந்து சொல்றேன், உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது.
நீங்க யார் சொல்றதுக்கு? நீங்க யார்? உங்களுடைய அரசியல் பயணத்தை தீர்மானிச்சதே வன்னியர்கள். புரியுதுங்களா? வன்னியர்கள் நாங்க தீர்மானிச்சதுனாலதான் நீங்க ஐயா நீங்க. புரியுதுங்களா? நீங்க ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை தீர்மானிக்கல, வன்னியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தீர்மானிச்சாங்க. அதே போல இன்னைக்கு நீங்க வேணாங்க ஐயா, 87 வயசு ஆயிடுச்சு, உங்க மகளுக்காக எங்களால உழைக்க முடியாது, உங்களுடைய பேர பிள்ளைங்களுக்கு முகுந்தனுக்கும் சுகந்தனுக்கெல்லாம் உழைக்க முடியாது, ஜி.கே. மணிக்காக உழைக்க முடியாது, சேலம் அருளுக்காக உழைக்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி ஜி.கே. மணியுடைய மகனுக்காகலாம் எங்களால் உழைக்க முடியாது. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து 20 ஆண்டு காலமாக ஒருத்தரை வந்து காட்டிட்டீங்க. யார் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை எங்களுக்கு காட்டிட்டீங்க. அவரு பின்னாடியே நாங்க இருந்து உழைச்சுக்கிறோம். அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு 6 மாசத்துக்கு முன்னாடியே வன்னியர்கள்லாம் பெரும்பகுதியாக பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள், புரியுதுங்களா, முடிவெடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இந்த 6 மாத காலமாக கட்சி எங்களுக்கு தான் எல்லாமே பண்ணிட்டோம், தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து முறையிட்டுட்டோம், இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம், ஐயா தான் கூட்டணி பேசுவார், ஐயா தான் வந்து ஏ அண்ட் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுவார் அப்படின்னு ஏகப்பட்ட உருட்டு. புரியுதுங்களா? இதை எதிர்த்து நேரடியாக பல முறை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வக்கீல் பாலு அவர்கள் வந்து பல முறை சொல்லிட்டார்.
கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கிட்ட தான் இருக்கு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், அவர் தான் கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவாரு. 1/8/2026 வரைக்கும் அவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர். அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா கூடி யார் தலைவர் முடிவெடுக்கிறாங்களோ அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம் அப்படின்னு தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அதெல்லாம் சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல இருக்கிற பலர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பாலு அவர்களை திட்டுறதும், அன்புமணி அவர்களை திட்டுறதும், சௌமியா அன்புமணி அவர்களை திட்டுறதும், இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எதர்ச்சியா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா நாங்கெல்லாம் அன்புமணி பக்கம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா போதிக்கும். அதுக்கெல்லாம் புடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு வாங்கி வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து போறான். சோசியல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா பேசாத பேச்சே கிடையாது. புரியுதுங்களா? ஐயா தான் ஆணிவேர், ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா சல்லிவேர் அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கதைகளை பேசிட்டு இருந்தவங்க போறான். 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா கொதறு கொதறுன்னு கொதறிட்டு இருக்கிறாங்க, கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்கிறாங்க. என்னது இது சொல்லுங்க பார்க்கல. நாங்க 6 மாசமா தான் சொல்லிட்டு இருக்கிறோம். 95% வந்து பார்த்தீங்கன்னா பாமகன்றது அன்புமணி அவருடைய தரப்புல தான் நிக்குது. 5% சார்ந்து வந்து நீங்க உட்காந்துக்கிட்டு தைலாபுரத்துல ஏதோ ஒரு பொறுப்பு தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டு ஐயா ஐயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்கன்னா இருந்துட்டு போங்க, எக்கேடா வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டோம். புரியுதுங்களா? ஆனா மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் கையில் எடுத்தாங்க. புரியுதுங்களா? அருண் ஒரு பக்கம், ஜி.கே. மணி ஒரு பக்கம், புதுசா வந்திருக்கிற காந்திமதி ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களுடைய மகன் வந்து முகுந்தன் ஒரு பக்கம், சுகுந்தன் ஒரு பக்கம் அப்படின்னு என்னென்ன வேலைகள்லாம் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை பிளவுபடுத்தி வருங்கால தலைமுறையுடைய வன்னியர்களுடைய வாழ்வியலை வந்து பார்த்தீங்கன்னா குலைச்சி எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க முடியுமோ அதெல்லாம் உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா வன்னியர்கள் வந்து புத்தியா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவா வந்து ஐயா ஐயா நீங்க வந்து உட்காந்துக்குங்க, நாங்க அன்புமணி பின்னாடி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா முடிவு எடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? இந்த முடிவை பார்த்து தான் இன்னைக்கு கடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தைலாபுரம் அவங்க வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல உட்காந்துக்கிட்டு தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து உன்னுடைய எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது, உன்னுடைய அரசியல் பயணமே முடிஞ்சு போச்சு. ஐயா உங்க வாழ்க்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, உன்னுடைய அரசியல் தாங்க முடிஞ்சு போச்சு, உங்க மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வயசுல வந்து செயல் தலைவர் பதவி கேக்குதா அப்படின்னு நாங்கெல்லாம் கேட்கப்படும் பொழுது அதற்கெல்லாம் பதிலே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம உட்காந்துக்கிட்டு என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நாங்கெல்லாம் காதுல வாங்கிட்டு இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் ஊமை ஜனங்களாக உங்ககிட்ட ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்களா? இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எல்லாம் புத்தி இல்லாம பொழைச்சிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? கிடையாது. புரியுதுங்களா? தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொன்னதை விட வன்னியர்கள் தெள்ள தெளிவா இருக்கிறாங்க, பாமக சார்ந்தவர்கள். புரியுதுங்களா? இனிமேல் வந்து தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா திமுக பக்கமோ இல்ல வந்து மற்ற கட்சியை பக்கமோ தாவர வழியே பாருங்க. அப்படி தாவனாதான் உங்களுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு வாங்கணும், உங்களுக்காவது ஒரு பொழப்பு தழுப்பு ஓடும். புரியுதுங்களா? இல்லை அப்படின்னா தைலாபுரத்துல தான் நாங்கள் உட்காந்துட்டு இருப்போம் அப்படின்னா எக்கேடா குட்டி குட்டி சேவராயி நடுத்தெருவுக்கு வந்து நின்று எக்கேடா கட்டு போங்க. புரியுதுங்களா? அவ்வளவுதான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? நம்ம பல முறை பல காணொலியில சொல்லிட்டோம். புரியுதுங்களா?
வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து முட்டாளாக நினைச்சுக்கிட்டு ஊமை ஜனங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர்களை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தலாம் அப்படின்னு பெரிய பிளான் போட்டாரு. அந்த 6-7 மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளானும் ஊத்திக்கிச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணம் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள். இன்னைக்கு வரைக்கும் உட்காந்துக்கிட்டு பெத்த மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாபம் கொடுக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு அப்பனை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பார்த்திருக்கீங்களா? நான் பார்க்கலங்கய்யா. நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல இருக்கிற பெரியவரை தான் நான் பார்க்கறேன். புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட சாபமும் இப்படியாப்பட்ட ஒரு பேச்சும் இப்படியாப்பட்ட ஒரு மனிதரை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா கோட கோபுரத்துல வச்சிருந்தாங்க வன்னியர்கள். ஐயா ஐயா எங்களுக்கு குலதெய்வமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தான் அப்படின்னு எத்தனை வன்னியர்கள் நினைச்சாங்களோ பாமக சார்ந்தவர்கள் அனைவரும் மொத்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தைலாபுரத்துல ஒண்ணும் கிடையாது, அங்க இருக்கிறது வெறும் மண்ணு தான், அங்க கடவுளும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இனிமேல் எங்களுக்கு அந்த தைலாபுரமே தேவை கிடையாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மாத்துனது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயான்ற அந்த பெரிய பிம்பம் தான். புரியுதுங்களா? நீங்க பேசின பேச்சு, நீங்க சொன்ன பொய், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து மகனுக்கு சாபம். நீங்க என்ன இன்னைக்கு என்ன புதுசா விட்டுருக்கீங்க? 4 மாசத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில சொல்லாத வந்து பார்த்தீங்கன்னா பேச்சா, யோகியனுக்கு பிறந்த வந்து பார்த்தீங்கன்னா அயோக்கிய அன்புமணியன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க. அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சு போச்சு யாரு யோகிய யாரு அயோக்கியன்றது. ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கே உட்காந்துக்கிட்டு உன்னுடைய அரசியல் பயணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சாபம் கொடுக்குறீங்க. நீங்க உண்மையா இருந்து சாபம் கொடுத்தீங்கன்னா பழிக்கும். உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ உட்காந்துக்கிட்டு சுயநலத்துக்காக நீங்கள்லாம் சாபம் கொடுத்தீங்கன்னா எப்படி பழிக்கும்? பழிக்காது. புரியுதுங்களா? வன்னியர் பூரா முட்டாள நினைச்சிட்டு இருக்கீங்களா? வன்னியர் பூரா வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள நினைச்சுக்கிட்டு இத்தனை ஆண்டுகளும் ஏமாத்துறதெல்லாம் போதும். உங்க மகள் ஏமாற்ற முடியாது. இனிமேல் வந்து நீங்க நியமிச்சிருக்கீங்களா அந்த பொறுப்பாளர்கள் கூட வன்னியர்களை பாமக சார்ந்தவர்களை ஏமாற்ற முடியாது. புரியுதுங்களா? அதுதான் இங்க இருக்கிற ஊர்ஜிதமான உண்மை. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுங்க, மகிழ்ச்சியா இருங்க. புரியுதுங்களா? மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு. கதற வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிமைகளாக போக போற தைலாபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கதறணுமே ஒழிய வன்னியர்களா இருக்கிறவங்க பாமக சார்ந்தவர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அலட்டிக்கவே வேண்டாம் அப்படின்னு இந்த நேரத்துல விமல்வர்மன் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நம்ம யோசிக்கணும், வருங்கால தலைமுறைக்கு யார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி இருப்பாங்க, வருங்கால தலைமுறையோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்துடைய வாழ்வியல் வந்து பார்த்தீங்கன்னா யாரால சலிக்கும் அப்படின்னு யோசிக்கப்படும் பொழுது அன்புமணி அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கு. அந்த பிம்பத்தை ஒடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த சமூகத்தை ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா கூறு போட்டுடலாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்தியோட தெளிவோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்குங்க. தைலாபுரம் கும்பலை நம்பாதீங்க. நம்பணும் அப்படின்னா குட்டி சேவரை ஆக்கி நம்மகிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை பூரா வாங்கி நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால வன்னியர்கள், பாமக சார்ந்தவர்கள் தெள்ள தெளிவாக இருங்கள், தெள்ள தெளிவாக யோசியுங்கள். தைலாபுரத்தை நம்பாதீர்கள். தைலாபுரத்தில் இருக்கிறது பூரா வந்து பார்த்தீங்கன்னா செல்லா காசுகள், மண் குதிரைகள். அந்த மண் குதிரைகளை நம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.